அனைவருக்கும் தமிழ் வணக்கம். நான் உங்கள் வனசெல்வி அரவிந்தன். தினமொரு திருக்குறள் 22வது அதிகாரம் ஒப்புரவறிதல் 218வது திருக்குறள். இடனில் பருவத்தும் ஒப்புரவிற்கு ஒல்கார் கடனறி காட்சியவர். கொடுப்பதில் இருக்கக்கூடிய அந்த அறத்தை உணர்ந்தவர். ஒப்புரவு என்றால் ஈகை, அனைவருக்கும் தெரிந்ததுதான். ஈகையில் இருக்கக்கூடிய தர்மத்தை உணர்ந்தவர், கடமையை உணர்ந்தவர், தன்னுடைய பொறுப்பை உணர்ந்தவர். வறுமையில கூட அதை கொடுக்காம அவரால் இருக்க முடியாது. ஒருவர் கொடுத்தே பழகிட்டார் அப்படின்னா தனக்கு இல்லாத போதும், இப்படி சாப்பிட போற போது கூட எதிரில் ஒருத்தர் வந்து பசி அப்படின்னு கை நீட்டும் போது தனக்கும் பசி இருக்கும், ஆனால் தனக்கு சாப்பிட தோணாம அதை அப்படியே மூடி எதிரில் வந்தவருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு குணம் இருக்கு இல்லையா? அதுதான் பேரருளான குணம், அதுதான் இறையின் குணம். எதுவுமே பழக்கம்தான். நமக்கு கேள்விப்படும் பொழுது இப்படியெல்லாம் இருக்கலாமா, உலகத்துல இப்படி ஆளே கிடையாது அப்படின்னு தோணும். ஆனால் இருக்கலாம். பழக்கம் மட்டும்தான் காரணம். கொடுத்து கொடுத்து பழகிவிட்டால் யாரை நம்ம இந்த உலகத்திலேயே ரொம்ப மோசமான கெட்ட நபர் அப்படின்னு நினைக்கிறோமோ அவர் கொடுத்து கொடுத்து பழகிட்டாருன்னா அவரை மாதிரி வள்ளல் இந்த உலகத்துல இருக்க முடியாது. ஏனெனில் பழக்கம் மட்டும்தான் காரணம். நம்முடைய தமிழ் மரபு அப்படிப்பட்ட பழக்கமுள்ள ஒரு மரபு. நாம் தான் சில காலங்களாக மாறிக்கொண்டு வருகிறோம். மாறாமல் மீண்டும் பழைய நிலைக்கே செல்வோம். சிந்தித்து செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.